வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சனிக்கிழமை எப்பவுமே சனிக்கிழமை கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவேன். இன்னும் நிறைய சாப்பிட்டேன். என் ஒய்ஃபு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக முருங்கா கிருங்காலாம் கலக்கிட்டு இருக்காங்க. என் மருமக பீஸாலாம் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டேன் பாருங்கள். உண்ட மயக்கம் குண்டனு குன்ற மாதிரி நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா வீட்டெல்லாம் ஒரே மணமாக இருந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. நல்ல வாசனை இன்றைக்கி வீடு. என்ன அந்த இந்த வாசனை மிளகா தனியாக வரப்போ எல்லாரும் ரொம்ப வாசனையாக இருக்கும்.
இது ரசப்பொடிங்க, சரியா சூப்பராக இருக்குது.
எந்திரிச்சோடனே ரசப்பொடி
இந்த வாட்டி வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கு. ரசப்பொடி ம் ஏ இவ்வளோ பண்ணியிருக்க?
ரெண்டுமே ரசப்பொடி தாங்க. எனக்கு வந்து ஃபாரின்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு.
ஓ
ஆக்சுவலாக ஃபாரின்ல இருக்கவங்க கேட்டிருக்காங்க, அவங்க ஃபேமிலி இங்கே இருக்காங்க.
ஆ
ஸோ இங்கேருந்து அனுப்ப போகிறாங்க அவங்க ஃபேமிலிலேருந்து. ஸோ மலேசியாவுக்கு கொஞ்சம் ஒரு பிரதர் கேட்டிருக்காரு, சிங்கப்பூருக்கு ஒரு பிரதர் கேட்டிருக்காரு.
Super super. அந்த ரெண்டு பிரதருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நம்மளது அவ்வளோ தொலைவு போகிறதுன்னு ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நல்ல ஒரு வாசனை ரசத்தூள் இருந்தாட்டி வேறு லெவல் வந்திருக்கு.
ஆமாங்க.
ஆ அங்கே இருக்கா?
அப்புறம் மற்ற பொடிகளும் செஞ்சு வச்சுருக்கேன்.
நான் வருஷத்தை வச்சுக்கிற மாதிரி வச்சுருக்கேன்.
ஆமாங்க, இது ரெண்டுமே பருப்பு பொடி.
இது என்ன பொடி?
இது ரெண்டுமே ஆறுறதுக்காக இப்படி வச்சுருக்கேன், தனித்தனியாக கொட்டி வச்சுருக்கேன்.
இது பருப்பு. ஆமாம்.
இது ரெண்டும் பருப்பு பொடி.
ஆ
இது வந்து கருவேப்பிலை பொடி.
நான் கருவேப்பிடி நல்லாயிருக்கும். ம்
அதுக்கப்புறம் இது இட்லி பொடி.
இது இட்லி பொடி.
அது வந்து முருங்கை பொடி.
இது முருங்கை பொடியா?
ஆமாங்க,
ஸோ வருஷத்துக்கு வச்ச மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க.
இன்னும் செய்ய வேண்டியது இருக்கு.
என்ன செய்யணும்?
முக்கியமான ஒரு ஐட்டம் ஒருத்தவங்க புதுசாக கேட்டிருக்காங்க. ஸோ அதை செய்ய போகிறேன். அது ஃபர்ஸ்ட் டைம் நான் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன்.
அது என்னது கம்மி? இதுவா?
இது என்னன்னா, இது கொள்ளு.
ஆ
ஒருத்தர் வந்து எனக்கு கொள்ளு இட்லி பொடி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆ
ஸோ நான் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சமாக செஞ்சு பார்த்துட்டு நல்லா வந்ததுக்கப்புறம் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு நான் செஞ்சு கொடுக்க போகிறேன்.
ஆ
ஸோ எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
அப்போ இப்போ
நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நைட்டு தாங்க செய்ய போகிறேன்.
இப்போ செய்ய போறியா? நைட்டு செஞ்சு நாளைக்கு காலையில் எனக்கு கொடு, நான் தொட்டு சாப்பிட்டு சொல்கிறேன்.
ஆ சாப்பிட்டு பாருங்க.
இலைச்சவனுக்கு எள்ளு கொடுத்தவனுக்கு கொள்ளுன்னுவாங்க. ஆக்சுவலாக எனக்கு தான் கொள்ளு தேவைப்படும். நல்லா பொடியும் சாப்பிட்டாச்சு, கொள்ளு பொடி தான் சாப்பிட்ல. ஓகே,
இது செஞ்சு பார்க்குறேன். நான் அவர் வந்து கேட்டதால நான் செய்கிறேன். ஸோ ஃபர்தராக வந்து நல்லா நல்லா இருக்கும், கண்டிப்பாக நல்லா வரும். ஸோ எங்களோட ப்ராடக்ட்ல இதுவும் நாங்கள் ஆட் பண்ணலாம்.
புதுசாக ஆட் பண்ணியிருக்கேன், பரவாயில்ல.
கொள்ளு, ஆமாம் கொள்ளு.
Okay okay, all the best. நல்லா பண்ணு.
Thank you.
Okay okay. இந்த மாதிரி பொடி உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நம்பர் எடுத்து பாருங்கள், பனியனில் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கல்ல. இந்த என்ன சொல்ல வந்து என்ன சொல்ல வந்தியா?
ஆமாங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இப்போது கேட்குறவங்களுக்கு இப்போ அரை கிலோ கேட்டாங்கன்னா அன்றைக்கே வந்து நான் அரைச்சி நான் ஃப்ரெஷ்ஷாக அனுப்புகிறேன். ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஸோ ஏன்னா எல்லாருக்குமே ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட் வந்து நம்ம அனுப்புகிறோன்றதால ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி கேட்டிங்கன்னா நாளைக்கு உங்களை அனுப்பிச்சிருந்தேன்னா அப்போ செஞ்சு தான் அனுப்புகிறோம். ஓகேவா?
ஆமாம் ஆமாம்.
Thank you.